கொன்று நின்றதிரும் வேங்கடமே மேல் நாள் குளக்கன்று கண் கொண்டெரித்தான் குன்று குன்றென்றின் நாய குறமகளிர் கோள்வளை கையே சென்று விளையாடும் திங்களை போய் அன்று விளங்கு மதிகோள் விடக்கு வேங்கடமே மேலை இளங்குமரர் கோமானிடம் இடம் வளம் போல் கோசு ஏண்ட இரவி தேர் ஓட்டி விட வடமுக வெங்கடத்து மன்னன் குடன எந்த கூத்தராய் நின்றார் குறைகளிலே கூறுவதே நா தன்னால் உள்ள நலம் நலமே வலிது கொள் நஞ்சூட்டு வான்போய் புரண்டு போய் வீழ சலமே தான் வெம் கொங்கை உடையானை மீட்டாய்ச்சி வீட்டுவான் தன் கொங்கை வாய் வைத்தால் சார்ந்து சார்ந்தகடு தேய்ப்ப தடாவிய கோட்டுச் வாய் உயர்த்தியங்கும் வெண்மதியன் ஓன் முயலை சேர்ந்து தினவெங்கை பார்க்கும் திருமலையே ஆயன் புனவெங்கை நாரும் பொறுப்பு பொறுப்பிடைய நின்றும் புனல் குழைத்தம் ஐந்து நெருப்புடைய நிற்கவும் நீர் வேண்டாம் விருப்புடைய வெண்காவே சேர்ந்தானை மெய் மலர் தூய கை தொழுதான் அக்காவே தீவனைகள் ஆய்ந்து ஐந்து அருமறையோ நான் முகத்தோ நான் குரங்கில் வாய்ந்த குளவியாய் ஆள் அரங்கன் ஏய்ந்த முடிப்போது மூன்றேழென்றெண்ணினான் ஆர்த்த அடிப்போது நற்கரன் நங்கட்கரன் நாரன் நாமக்கென்றும் ஆழி உழவன் முறா முரணால் வளம் சொலிந்த மொயம்பன் சரணாமேல் ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பென்பாதே ஓது கதி மாயனையே ஓர்த்து ஓர்த்த மனத்தராய் ஐந்தடக்கி ஆராய்ந்து பேர்த்தால் பிறப்பேழும் பேர்க்கலாம் கார்த்த விரை ஆர் நரும் துளாய் வீங்கா வீங்கோத மேனி நிறையார மார்பனையே நின்று நின்று தீராய நிறைமணித்தேர் வாணன் தோள் ஒன்றிய ஈர் ஐஞூருடன் துணிய வென்றிலங்கும் மார்படுவான் நேவி அரவணையான் ஏர்படிக்கே நேர்படுவான் தான் முயலும் நெஞ்சு நெஞ்சா நினைப்பரிய நீளும் நிலை பெற்றே நெஞ்சமே பேசா நினைக்குங்கால் நெஞ்சத்து பேராது நிற்கும் பெருமானே என்குல ஓராது நிற்பதுணர்வு புணர்வில் உணர்வரியன் வெள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை இனம் அணைய கொங்கணைய வண்டறியும் தந்துளாய் கோமான எங்கணைந்து காண்டும் இனி இணையவன் மாயும் என உரைப்பரேலும் அரையவன் காண்பரியனேலும் இறையவன் இணையவன் கள்ளத்தால் மண் கொண்டு வெண்கடந்த வைங்கடங்கான் களலான உள்ளத்தின் உள்ளே உளன் உள்ளானாய உளனாய நான் மறையின் உட்பொருளை உள்ள துலாலாக தேர்ந்துணர்வரையிலும் உள்ளனாய வந்தாவதை நெடுங்கண் மாயவனை யாவரே கண்டார் கவியினார் கை புனைந்தே கண்ணார் கடல் போய் செவியினார் வேல் கேள்வியராய் சேர்ந்தார் புவியினார் போற்றி உரைக்க பொலியுமே பின்னை காயேற்று இறை அட்டானில் எழில் கொண்ட மின்னு கொடியெடுத்து வேகத்தொழில் கொண்டு தான் விளங்கி தோன்றும் எழில் கொண்ட நீர்மேகம் மன்ன நெடுமால் நிறம்போல கார்வண்ணம் காட்டும் கலந்து கலந்து மணி இமைக்கும் கண்ணான் நின் மணிமேலர்ந்து மரகதமே காட்டும் நலம் திகழும் குந்தின் வாய் வண்டறியும் தந்துழாய் கோமானே அந்தி வான் காட்டும் அது அது நின்றது இது இதென்று ஐயப்படாதே மது நின்ற தந்துழாய் மார்வன் புது நின்ற பொன் அம் கடலே தொழுமின் முழுவினைகள் முன்னும் கடலும் முடிந்து முடிந்த பொழுதில் குறவானர் ஏனம் படிந்துளசாள் பைந்தனைகள் வித்த தடுத்தளந்த எங்களை பொய் போய் விந்திறக்கும் வெங்கடமே மேல் ஒரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான் சிலம்பு சிலம்பும் செறிகடலும் சென்று செய்ப்ப விண் ஆரலம்பிய சேவடி போய் அண்டம் புலம்பிய தோல் என திசையும் சூழ இடம் போதாதென்களோ வந்துழாய் மாலர்ந்த மண் மண் உண்டும் பேய்ச்சி முளை உண்டும் மாற்றாதாய் வெண்ணை விழுங்க வெகுண்டு ஆய்ச்சி கண்ணே கயிற்றினால் கட்ட தான் கண்டுன்றிருந்தான் வயிற்றினோ டாற்ற மகன் மகன் ஒரு வருகல்லாத மாமேனி மாயன் மகன் ஆம் அவன் மகன் தம் காதல் மகனை சிறை செய்த வாணன் தோள் செற்றான் கல்லை நிறை செய்தன் நெஞ்சே நினை நினைத்துலகில் ஆர் தெளிவா தின்ற திருமால் அனைத்துலகும் உள்ளுடக்கியால் மேல் கனை துளவு வெள்ளத்தோர் பிள்ளையாய் வெள்ளா துயின்றானை உள்ளத்தே வை நெஞ்சமே உய்ந்து உய்ந்துணரும் என்னும் ஒளிகொள் விளக்கே வைத்து உழைதாரே. வாழ்வு படைப்படுத்தேன் மெத்தன மெத்தனவே நின்றான் இறந்தான் கடந்தான் நின் நெஞ்சத்தே பொன்றாமை மாயன் புகுந்து புகுந்திலகும் அந்தி பொழுதத்து அரியாய் இகழ்ந்த இரணியதாகம் சுருக்கிய சுயத்தெங்கும் சிறந்த விளந்த திருமால் திருவடியே திருந்திதென் நெஞ்சமே வாழ்த்து வாழ்த்திய வாயராய் வானோர் மணிமகுடம்.